மகர ராசிக்காரர்கள் எதையெல்லாம் வந்து மனதில் பட்டதோ அதை உடனே செய்து, சனியுடைய ராசிங்கிறதுனால நிதானமும் பொறுமையும் அறிவும் எப்போதும் உங்களுக்கு உண்டு. நாலு பதினொன்று கூடியவராக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை பன்னிரெண்டு கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்தில் மறைகிறார். விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் மனதிற்கு மிகவும் பிடித்த மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே மகர ராசிக்காரர்கள் எதையெல்லாம் வந்து மனதில் பட்டதோ அதை உடனே செய்திருவாங்க. மகர ராசிக்காரர்களுக்குன்னு ஒரு தனிச்சிறப்பு இருக்குது. எதெல்லாம் மனதில் பட்டதோ அதை உடனே செஞ்சிருவாங்க. மனோவேகம் மகர ராசி வேகம்னு வச்சுக்கலாம். அவ்வளோ வேகமாக ஒரு காரியங்களை நிறைவேற்றுவீங்க. சனியுடைய ராசிங்கிறதுனால நிதானமும் பொறுமையும் அறிவும் எப்போதும் உங்களுக்கு உண்டு. உங்களுக்கான பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் சனி பகவான் கொடுத்துட்டே இருப்பார். காரணம் என்ன, மகர ராசிக்காரர்களுக்கு நாலு குடையவன் யாரு? செவ்வாய். நாலு குடையவன் மட்டுமல்ல, அவன் தான் பதினொன்று குடையவன். நாலு பதினொன்று குடையவன் செவ்வாய். சிறப்புருமணியே செவ்வாய் தேவே அதை சொல்கிறாங்க. ஸோ செவ்வாய் பகவான் நாலு பதினொன்று கூடியவராக இருக்கிறார். நாலு பதினொன்று கூடியவராக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை தருகிறார். செவ்வாய் என்னைக்கு சார் நல்லது பண்ணா? எனக்கு எப்போ பார்த்தாலும் பிரச்சனை தான் பண்ணுவான். நல்லா புரிஞ்சுங்க, மகர ராசிக்கார பெண்களுக்கெல்லாம் எப்போவுமே வந்து ஒரு கணவர் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். கணவர் வந்து உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பார், வேறு ஊரில் இருப்பார், அல்லது கணவரை நீங்களும் ஒரே வீட்டில் இருக்க முடியாத நிலைமை ஏற்படும் போன்ற பிரச்சனைகள்லாம் உண்டாக்கிட்டே இருப்பார். காரணம் என்ன அப்படின்னா, ஏழு குடையவன் சந்திரன். அந்த சந்திரன் வந்து நிலையற்ற தன்மை கொண்டவன். அதனால் என்ன ஆகும்னா, மகர ராசிக்காரர்களுக்கு சந்திரனை போல கணவர் வருவார் போவார், திடீர்னு வருவார் திடீர்னு போவார் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ மகர ராசிக்கார பெண்களுக்கு ரெண்டாம் இடத்துல ராகு வரார். ரெண்டுங்கிறது என்னன்னா உணவு ஸ்தானம். உணவுப் பொருட்கள் இருக்கும் இடத்திலே ராகு பகவான் வருவது எந்த வகையான யோகங்களை தரும். பனிரெண்டு கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்தில் மறைகிறார். விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. ரெண்டாம் வீட்டு ராகு என்ன பலன்களை தருகிறார்? தன லாபங்களை தருகிறார். நிறைய தன லாபம், பண விஷயங்களில் உங்களுக்கான ஏற்றங்களையும் மாற்றங்களையும் தருகிறார் ரெண்டாம் வீட்டு ராகு. ஸோ அந்த ரெண்டாம் வீட்டு ராகு படிப்பிலே வெற்றியை தருகிறார். ஒரு விஷயம் என்னன்னா, மகர ராசிக்கார பெண்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா விளையாட்டு, ஸ்போர்ட்ஸு, ஹெல்த்து சம்மந்தப்பட்ட ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட அக்கறையுடையவர்களாக இருப்பீங்க. மகர ராசி சேர்ந்தவர்கள் அத்தனை பேருமே படிப்பதில் அறிவை பெருக்குவதில் ரொம்ப ஜாக ரொம்ப கான்சியஸான ஆளாக இருப்பீங்க. இதெல்லாம் உங்களோட தனிச்சிறப்பு. போலீஸு, அந்த மாதிரி மிலிட்ரி, இந்த மாதிரிலாம் சொல்கிற அந்த மாதிரியான உடம்பை சீர் உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே, பாடி பில்டிங், பைக் ரேசிங், ஓட்டப்பந்தயம், ஸ்போர்ட்ஸு, இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துலையும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா உடம்பை ரெடி பண்ணுறதுல உங்களுக்கு அவ்வளோ ஒரு பெருமை மகர ராசிக்கார பெண்கள். ஸோ இந்த மகர ராசிக்கார பெண்களுக்கு என்னெல்லாம் நடக்கும்? ரெண்டாம் இடத்து ராகு இருக்கிறதுனால காரம் விரும்பி சாப்பிடுவீங்க. அதனாலே நிறைய பேருக்கு அல்சரைசேஷன் போன்ற பிரச்சனைகள்லாம் வரும். ரெண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்திலே ராகு இருப்பதால் கணவரோட பிரச்சனைகள், தேவையற்ற விவாதங்கள், சந்தேகங்கள், இவன் இப்படி பண்ணுறானே அப்படின்னா இந்த நேரம் எந்த கால் எங்கேஜாக வருதே, அப்போ யார் கூட பேசிகிட்டு இருக்கான் போன்ற கேள்விகள் எல்லாம் வரும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி மூன்றாம் இடத்திலே சனி பகவான். சனி மூன்றாம் இடத்துல இருந்தால் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி மூன்றாம் வீட்டில் முயற்சியில் வந்து விட்டார். பன்னிரெண்டு கூடிய குரு ஆறில் மறைவது விபரீத ராஜயோகத்தை தருகிறது. முயற்சியை சனி பகவான் தருகிறார். அப்போ ஏதோ ஒன்று நடக்க போகுது, ஏதோ ஒரு மிகப்பெரிய விஷயம் நடக்க போகுது. ரெண்டாம் இடத்துல ராகு உணவுப் பொருள் மட்டும்தான் பிரச்சனையை தருவார்னா கிடையாது, பிளண்டி ஆஃப் மணியை தருவார். ராகுனாலே சர்ப்ளஸ் மணின்னு பேர். சும்மாவே பணம் வர்ற எல்லாமே ராகு தான். சும்மாவே பணம் வரும், சும்மாவே. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து என்னைக்கோ பண்ண வேண்டியது இன்றைக்கி பண்ணியிருக்கேன், அதுக்கு எனக்கு இவ்வளோ பணம் வரவு வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த எதிர்பார்க்காத பண வரவு எல்லாம் ஏற்படும். இவெல்லாம் திருப்பி கொடுப்பான்னு எதிர்பார்க்கவே இல்லை, சும்மா ஒரு பேசி பார்த்தேன் திருப்பி கொடுத்துட்டான். இழந்ததை வசூல் பண்ணுவீங்க, உங்களுக்கு இதெல்லாம் நடக்கும். இழந்ததை வசூல் பண்ணுவீங்க மகர ராசிக்காரர். அடுத்ததாக உங்களுக்கு என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, பன்னிரெண்டு கூடியவன் ஆறில் மறைந்து நிறைய தன தன லாபத்தையும் கோல்டு சம்பந்தப்பட்ட லாபத்தையும் உண்டாக்கி தருவார். நிறைய தங்கம் தங்கமாக சேர்த்துவீங்க. தங்கம் வாங்க, மகர ராசிக்கு வாங்க. மகர ராசிக்கார பெண்கள் இயல்பிலேயே மிகுந்த அழகானவர்கள். இயல்பிலேயே நீங்கள் வந்து நிறைய ஹெல்த் கான்சியஸ் உடையவர்கள். உங்களுக்கு தங்கம் போட்டால் சூப்பராக இருக்கும். நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா விழாக்கு திருவிழா திருவிழாவுக்கு செல்லும் மாதம் இந்த வருடமே ஒரு அவ்வளோ சிறப்பாக நீங்கள் கொண்டாடுவீர்கள். இழந்த நண்பர்களெல்லாம் ஒன்று சேருவீங்க. மகர ராசிக்காரர்கள் நிறைய நண்பர்களை இழந்திருந்தீங்கன்னா அவரெல்லாம் மீண்டும் சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பழைய நண்பு, அது காதல் சொல்கிறாங்க, பழைய காதல் மீண்டும் சேர இதெல்லாம் நடக்கும். ரெண்டு ரெண்டு ரெண்டில் ராகு, ஏழில் எட்டில் கேது. குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால பிரிஞ்சிருப்பீங்க, கல்யாணம் ஆகாமல் இருப்பீங்க, பிரிஞ்சிருந்திருப்பீங்க. அதுக்கப்புறமா நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கான யோகங்கள் எல்லாம் உங்களுக்கு உண்டாகும். ஸோ இது போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கிறது. அதே நேரத்தில் குரு பகவான் உங்களுக்கு ஆறாம் வீட்டில் இருப்பவர் ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்தாம் இடத்தை பார்க்கிறார். புதிய தொழில் உருவாக்கம். வீட்டிலேயே சும்மா இருக்கேன், நான் ஏன் ஒரு மிஷின் மாதிரி போடக்கூடாது, நான் ஏன் டெவலப் பண்ணக்கூடாது, நான் வந்து ஏன் வந்து இதை தயாரிக்கக்கூடாது, அதை தயாரிக்கக்கூடாது, சும்மா இருக்கிற நேரம் நான் ஏன் வந்து சமைச்சு தரக்கூடாது, ரெஸ்டாரண்ட் மாதிரி பண்ணி இங்கே இருக்கிற பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு மத்தியானம் கேண்டீன் மாதிரி ஏன் பண்ணக்கூடாது, தொழில் ஐடியாஸ் வரும். அஞ்சு கூடியவன் சுக்கிரன் என்பதால் நான் ஏன் புடவை சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, பொட்டிக் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, நான் ஏன் வந்து பெண்களோட ஆபரணங்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடாது போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. ஆறில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் பார்வையாக பனிரெண்டை பார்க்கிறார். இல்வாழ்க்கையில் சந்தோஷம், தொலைத்த இன்பங்கள், நான் தொலைஞ்சு போன விஷயங்கள் எது எது, இல்லற வாழ்க்கை இது மாதிரி எது எதெல்லாம் தொலைஞ்சு போன விஷயமோ அதை எல்லாத்தையும் எப்படி சரி பண்ணுறது, அதை சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் என்ன. ஆறு கூடியவன் ஏழாம் பார்வையாக பன்னிரெண்டை பார்க்கும் பொழுது தொலைத்த இன்பங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது. இது இதெல்லாம் நீங்கள் இழந்துட்டீங்களோ மிஸ் பண்ணிட்டீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இல்வாழ்க்கையில் மீண்டும் இன்பம். உடைந்த கண்ணாடி ஒட்டுமா? இனிமே ஒட்டும். காரணம், மகர ராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டை குரு பார்த்து விடுகிறார். அடுத்து குரு ரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். பண வரவு, நான் சொன்ன money flow, running money flow உங்களுக்கு அளவுக்கு அதிகமாகவே இருக்கும். நிறைய சம்பாதிப்பீங்க, ஹாப்பியாக இருப்பீங்க. ஸோ மகர ராசிக்கார ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்லாம் எப்படி இருப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நிறைய லேண்டு சேர்த்துவீங்க. அதே நேரத்தில் ரன்னிங் மணி நிறையா இருக்கும். சீட்டு போட்ட பணம் ஏதாவது இருந்தால் திருப்பி எடுப்பீங்க போன்ற விஷயங்கள் எல்லாம். அதே மாதிரி குரு பகவான் வந்து குரு பகவான் பன்னிரெண்டாம் வீட்டை பார்த்து அனுகிரகம் செய்வதால் உங்களுக்கு என்ன நடக்கும்னா, உங்களுடைய பெயர் புகழ் போன்றவை அதிகரித்து இன்னும் இன்னும் நீங்கள் நிறைய விஷயங்களில் ஈடுபடுறதுக்கான ஒரு தெம்பும் தைரியமும் உங்களுக்கு ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கெல்லாம் என்ன ஏற்படும்னா வேலை கிடைக்க போகுது. பன்னிரெண்டு கோடி ஆறில் மறைவதால் புதிய பணி என்பது கிடைக்கும். மகர ராசிக்கார பெண்கள், அதாவது க சின்ன பச பசங்க பரீட்சை எழுதுறவங்க ரெண்டில் ராகு இருக்கிறதுனால தைரியமாக எழுதலாம், கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. ஸோ மகர ராசிக்காரர்களுக்கு மிகச் சிறப்பான ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்கும். மகர ராசிக்கார பெண்களுக்கு நீங்கள் வணங்க வேண்டியது ராகு பகவானை, திருவேற்காடு கருமாரியம்மனை வழிபடுங்கள். அதே மாதிரி நீங்கள் வணங்க வேண்டியது குரு பகவானை, ஆலங்குடி செல்லுங்கள், திட்டை செல்லுங்கள், வழிபடுங்கள். கீழே போட்டிருக்கிற ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொண்டு உங்களுக்கான பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.